அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா பழமரங்கள் வளர்ப்பு. நம்ம ஏற்கனவே நிறைய முறை பழமரங்கள் வளர்ப்பை பற்றி பேசுகிறோம். இருந்தாலும் ஒரு சில பகுதி விவசாயிகள் குறிப்பிட்டு நான் எங்களுக்கு வயதாயிருச்சு அல்லது வந்து எங்களால் நிறைய தொழில் பண்ணிவிட்டு இதுவும் சேர்த்து பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப எந்த விவசாயம் எனக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. என்னை பொறுத்தவரை உங்களுக்கான ஒரே ஒரு ஆலோசனை என்னென்னா, ஒன்று எலுமிச்சை போடுங்க, இன்னொன்று கொய்யா போடுங்க. இந்த ரெண்டே தான். எலுமிச்சை கொய்யா ரெண்டே தான். இது ரெண்டில் என்ன நன்மை? குறைந்த பராமரிப்பு, கண்டிப்பான லாபம். கொய்யாங்கிறது உங்களுக்கு ஒரு வருஷத்துலேருந்தே காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். வெள்ளை கொய்யா இருக்கு இல்லைங்களா, லக்னோ ஃபார்ட்டி நைன் அது போடலாம். அதே மாதிரி உள்ள சிவப்பாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான புது ரகங்கள்லாம் நிறையா இருக்குங்க. மொதல் நீங்கள் தாய தைவான் பிங்க்கு நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் நிறைய ரகங்கள் வந்துருச்சுங்க. வெளியில் பச்சை உள்ள சிவப்பு, வெளியே மஞ்சள் உள்ள சிவப்பு, அதெல்லாம் வந்துட்டது. அப்போ இது இது ஒன்றாவது வருடத்துலேருந்து நமக்கு லாபம் கொடுக்கும். எலுமிச்சையை பொறுத்தவரை மூன்றா மூன்றரை அல்லது நாலு வருஷத்துலேருந்து லாபம் தரும். கொஞ்சம் கொஞ்சம் பராமரிப்பு தான். எந்த டைமில் என்ன தப்பு நடக்கும், எந்தெந்த மாதங்களில் தப்பு நடக்கும், எந்தெந்த மாதங்களில் என்ன விதமான கவனிப்பை செய்யணும், அதை ஒரு அட்டவணை மாதிரி போட்டுக்கணுங்க. அதை மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். நம்ம கொடுக்குறோம் கொடுக்கல அதெல்லாம் அடுத்த விஷயங்க. முதல் தெரிஞ்சுக்கணும் கொய்யாவில் எந்தெந்த மாதத்தில் என்னென்ன நடக்கும், மழை பெஞ்சு முடிஞ்சோடனே என்ன நடக்கும், வெயில் உச்சமாக இருக்கப்ப என்ன தப்பு நடக்கும், திருப்பி மழை வரும்போது என்ன நடக்கும், மழை முடிஞ்சு காற்றடிக்கிறப்ப என்ன தப்பு நடக்கும், அதுக்கப்புறம் திருப்பி வெயில் அடிக்கும்போது என்ன தப்பு நடக்கும், அடைமழையின் போது என்ன நடக்கும். அதே மாதிரி கொய்யா எலுமிச்சை என்ன நடக்கும், அது மாத வாரியாக பிரச்சனைகளை மட்டும் எழுதிக்கணும். அதுவும் உங்கள் மண் சார்ந்து எழுதிக்கணும். தருமபுரியில் இருக்கவங்க வேற, திருவள்ளூர் வேற, த கள்ளக்குறிச்சி வேற, திருநெல்வேலி வேற. அவங்கவுங்க பிரச்சனை எங்களால் ஏன் சொல்ல முடியும் அப்படின்னா, இப்போ எங்களோட வந்து தினசரி ஒரு முப்பத்தஞ்சாயிரம் விவசாயிகள் பயணிச்சிட்ருக்காங்க. அவங்கவுங்களோட பிரச்சனைகளை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கோம், பிரச்சனைகள் என்ன அப்படின்னு. அப்போ அந்த பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு சொல்கிறோம், இதெல்லாம் நடக்கலாம். அப்போ முன்கூட்டியே நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்து நம்ம செய்யும்போது அந்த தப்புலேருந்து வெளியே வந்துக்கலாம். தப்பு நடந்ததுக்கப்புறம் உள்ளே போய் ஐயோ ஐயோ ஐயோன்னு பதறதை விட தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுட்டு அதை சரி பண்ணிட்டோம்னா குறைந்த செலவில் ஒரு பிரச்சனையை தீர்த்துக்கலாம். அது மாதிரி யோசிங்க, கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கலாம். சரிங்களா?
இந்த ரெண்டு ப இதை மட்டும் எடுங்க. எதை செய்யக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்னா, மாதுளையெல்லாம் நீங்கள் தொடக்கூடாது. நல்ல மண்ணாக இருந்தால், அதாவது மண் நல்லா இருந்ததுன்னா பப்பாளி போங்க. மண் நல்லா இல்லைன்னா சிரமப்பட்டு செய்யாதீங்க. அதெல்லாம் வாய்ப்பு ரொம்ப, அதை கொஞ்சம் நல்லா பார்க்க வேண்டிய ஒரு பயிர். நம்ம பார்க்க ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும், நிறைய தொல்லை இருக்குங்க அதில். அதே மாதிரி தான் அடுத்த முக்கியமான பயிர் வாழை. இன்றைக்கி இருக்கிற காலத்தில் வாழை நிறைய சிரமம் இருக்குங்க. ஏன்னா தண்ணீரோட தரம் தப்பு, மண்ணோட தரம் தப்பு, காற்றில் வரக்கூடிய நோய்கள் அதிகம். நம்ம வச்சிருக்கக்கூடிய எந்த விதமான உரமோ அல்லது மருந்தோ கெமிக்கலில் தரமாக இல்லை. அப்படிங்கிறப்ப இயற்கை விவசாயத்தையும் நீங்கள் கையில் எடுத்து செய்யலைன்னா விவசாயம் போயிடும். முன்கூட்டியே அதற்கு வேணுங்கிற பொருள்கள்லாம் திட்டமிட்டு கையில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம அதை கொடுத்து சரி பண்ணி கொண்டுட்டு வரலாம். கண்டிப்பாக ஜெயிக்கலாங்க. சின்னதாக அதுக்கு வேணுங்கிற சத்துக்களை கொடுத்து கொண்டுட்டு வந்துட்டோம்னா வெளிநாடுகளுக்கு கூட விற்பனை வாய்ப்பெலாம் நிறையா இருக்குங்க. கேட்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நம்ம பொருள் மட்டும் பிடிக்கிற மாதிரி வளர்த்து கொடுக்கணும், முதல் தரமாக வளர்க்கணும். அதுக்கு என்ன சத்துக்கள் வேணும்னு தெரிஞ்சு அந்தந்த டைமில் கொடுத்து வளர்த்து கொண்டு வரணும். நாங்கள் அட்டவணைகள்லாம் வச்சுருக்கோம், எந்தெந்த காலத்துக்கு என்னென்ன கொடுக்கணுன்ட்டு. வாங்கிக்கங்க, கையில் வச்சுக்கோங்க. அந்தந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்து கொண்டு வாங்க. நிச்சயமான லாபத்தை கொண்டு வரலாம். மக்களுக்கு நம்ம தரமான பொருளும் கொடுக்குறோம், நமக்கும் பணம் கிடைக்கும். வியாபாரிகள் அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. யோசிச்சு பாருங்கள். சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.